பழைய கற்காலத்தில் நெருப்பின் பயன்பாடு பார்க்கலாம். அதாவது என்னன்னா, இவங்க வந்து முத நெருப்பு பற்றி இவங்களுக்கு தெரியாது. அப்ப திடீரென ஒரு நாள் என்ன செய்யும்னா, மழைக்காலத்துல வந்து இந்த மின்னல் அடிக்கும் இல்லையா, அதுல இந்த மூங்கில் மரம் வந்து என்னன்னா ரெண்டுமே உரசுப்பட்டு அது வந்து தீ எரிய ஆரம்பிக்கும். அப்ப மனிதன் உடனே என்ன செய்தா, அடாடா இதுல வந்து நமக்கு தீ வருது, அப்ப இதன் மூலமா நம்ம இந்த விறகுகளை நம்ம என்ன செய்யலாம், எரிக்கலாம் அப்படிங்கறத என்ன செய்தா உணர ஆரம்பித்தான். அதுக்கப்புறம் தான் அவன் என்ன செய்தான்னா, அந்த கற்கள் இருக்கு இல்லையா, அந்த சிக்கி மிக்கி கற்களை உரசி பார்த்து அதுல இருந்து தீ பொறி வந்ததும் உடனே இவங்க என்ன செய்தாங்க, அதுக்கப்புறம் தான் விலங்குகள் இறைச்சி எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடி தன்னுடைய தன்னை பாதுகாத்துக் கொள்வதும் குளிரிலிருந்து காப்பதற்காகவும் இவங்க என்ன செய்தாங்க, நிறைய சின்ன சின்ன விறகு கட்டைகளை எல்லாம் வைத்து தீ வைத்து அதுல இருந்து என்ன செய்தாங்க, தன்னுடைய உடம்பை பாதுகாத்து வந்தனர். அதுக்கப்புறம் என்னன்னா, இந்த நெருப்பு இதெல்லாம் கண்டுபிடிச்ச பிறகு அதுக்கப்புறம் விலங்குகளை எல்லாம் வேட்டையாட ஆரம்பிச்சான். அதுக்கு முன்னாடி இவங்க என்னன்னா மலையில இருந்தாங்க. அதுக்கப்புறம் காய்கள், பழங்கள், கனிகள் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன செய்தாங்கன்னா, இந்த உணவுகள் இறைச்சி சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் என்ன செய்தாங்கன்னா வேக வைத்த உணவு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. முத பச்சையா சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நெருப்பின் பயன்பாடு அறிந்த பிறகு என்ன செய்தாங்க, வேக வைத்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அதுல இருந்து இவங்க என்னன்னா எல்லாமே சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் என்னன்னா, இந்த கற்பாறைகள் இருக்கு இல்லையா, அந்த பாறைகளை ஓவியம் வரைதல், சுண்ணாம்பு கட்டி எல்லாம் வச்சு அப்படி ஓவியம் வரைகிறது. அதுக்கப்புறம் இந்த இது ஆற்றோர படுக்கைகள், அதாவது இவங்க என்னன்னா முதல்ல ப காடுகளில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மாறி ஆற்றோர படுக்கைகளில் வர ஆரம்பிச்சாங்க. எதுக்காகனா தண்ணி தேவைப்பட்டது. அப்ப இவங்க என்னன்னா அந்த பக்கம் வந்து என்ன செய்றாங்க, தண்ணி குடிக்க ஆரம்பிச்சாங்க. இவங்களுக்கு இந்த தண்ணி சேமித்து வைக்கும் பழக்கம் எப்படிங்கிறது தெரியாது. அப்ப இவங்க என்ன பண்ணாங்கன்னா, மூங்கில் மரம் அந்த மூங்கில உடைச்சு அதை வந்து என்ன செய்தாங்க, ஒரு குழாய் மாதிரி மாத்தி அதுல தண்ணி சேமிக்க வைப்பதும், அதுக்கப்புறம் என்னன்னா மண்ணு தோண்டி அதுல தண்ணி சேமிப்பதும், அதுக்கப்புறம் மலையை கொடைஞ்சி அதுல வந்து தண்ணி சேமிப்பதும், இந்த மாதிரி இவங்க என்ன செய்தார்கள், காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை மாற்றிக்கொண்டார்கள்.